உங்கள் வாழ்க்கையின் மிக மோசமான கட்டத்தில் இருப்பதாக உணர்கிறீர்களா? பணம் இல்லை, ஆதரவு இல்லை, அடுத்தது என்னவென்றே தெரியவில்லை. இந்த நிலைமையிலிருந்து மீள ஒரு வாக்கியம் போதும் என்றால் நம்புவீர்களா? நான் என் வாழ்க்கையின் சரிவில் இருந்தபோது தொடர்ச்சியாக இந்த ஒரு வாக்கியத்தை மட்டுமே நம்பினேன். என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது. இது வெறும் கதை அல்ல. இது என் அனுபவத்தின் சாட்சியம். இது ஏதோ அதிர்ஷ்டம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது அல்லாஹ் மீது வைக்கப்பட்ட முழுமையான நம்பிக்கையின் விளைவு. நான் சொல்லப்போவது எந்த மந்திரமோ தந்திரமோ அல்ல. குர்ஆன் மற்றும் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட, ஆனால் நம்மில் பலர் கவனிக்கத் தவறிய ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம். இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு செயல்படுத்தும்போது உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடப்பதை நீங்களே காண்பீர்கள். நான் சொல்வதை நிரூபிக்க உங்களை ஒரு சவாலுக்கு அழைக்கிறேன். அப்படி என்ன அந்த பவர்ஃபுல் துஆ? இதுதான் அது. இந்த துஆ மிகவும் சிறிய துஆவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துஆவாக இருக்கிறது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலு. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலு. துஆவின் பொருள், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்குச் சிறந்த பாதுகாவலன்.